கோவையில் தார் சாலை அமைக்கும் பணி மாநகராட்சி ஆணையாளர் நேரில் ஆய்வு. kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 61க்குட்பட்ட பாரதி பார்க் சாலையில் குடிநீர் திட்டப் பணிகள் முடிக்கப்பட்டு அப்பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 1.25 கிலோமீட்டர் தொலைவிற்கு 61.71 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 47க்குட்பட்ட ரத்தினபுரி மேம்பாலத்திற்கு கீழ் ரயில்வே பாதையை பாதசாரிகள் கடக்க தரைப்பாலம் அமைப்பது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 47க்குட்பட்ட ரத்தினபுரி செல்லப்ப கவுண்டர் லே அவுட் பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 567 மீட்டர் தொலைவிற்கு 26.42 லட்சம் மதிப்பீட்டில் மொத்தம் 4 சாலைகளில் தார் சாலை பணிகள் மேற்கொள்வதற்காக சாலை மில்லிங் செய்யப்பட்டுள்ளதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 31க்குட்பட்ட ரத்தினபுரி செக்கான் தோட்டம் பகுதியில் பாதசாரிகள் ரயில்வே பாலத்தை கடக்க ஏதுவாக தரைப்பாலம் அமைப்பது தொடர்பாக மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 31க்குட்பட்ட லெனின் நகரில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 1.6 கிலோமீட்டர் தொலைவிற்கு 1.75 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு சாலை பணிகளை விரைவாகவும் தரமாகவும் செய்து முடிக்க சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 32க்குட்பட்ட சங்கனூர் பிரதான சாலையில் மாநில நிதி கழக திட்டத்தின் கீழ் 1280 மீட்டர் தொலைவிற்கு 1.20 கோடி மதிப்பீட்டில் புதிதாக தார் சாலை அமைக்கப்பட உள்ள இடத்தை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு சாலை பணிகளை விரைவாக தொடங்க சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 31க்குட்பட்ட பதிகவுண்டர் தோட்டம் பகுதியில் புதிதாக போடப்பட்ட தார் சாலையில் மாநகராட்சியின் அனுமதியின்றி குழாய் பதிப்பதற்காக தோண்டி சேதப்படுத்திய வீட்டின் உரிமையாளருக்கு மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் 10,000 அபராதம் விதித்து உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 31க்குட்பட்ட காமராஜபுரம் சாலை CMC காலனியில் மாநகராட்சி பொது குழாயிலிருந்து புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலையில் வாகனத்தை தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்து புதிதாக அமைக்கப்பட்ட தார் சாலையை சேதப்படுத்தியதற்காக வாகன உரிமையாளருக்கு மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் 5,000 ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 48க்குட்பட்ட சித்தாபுதூர் தனலட்சுமி நகரில் குடிநீர் பணிகள் நிறைவடைந்த பகுதியில் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 438 மீட்டர் தொலைவிற்கு 12.41 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 62க்குட்பட்ட ராமநாதபுரம் ஸ்ரீபதி நகரில் 24 மணி நேர குடிநீர் பணிகள் நிறைவடைந்த பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 1.46 கிலோமீட்டர் தொலைவிற்கு 33 லட்சம் மதிப்பீட்டில் மொத்தம் 5 தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 63க்குட்பட்ட ராமலிங்கம் ஜோதி நகரில் 24 மணி நேர குடிநீர் பணிகள் நடைபெற்று வருவதை விரைவில் முடிக்கப்பட்டு தார் சாலை பணிகளை மேற்கொள்ள மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட பொறியாளருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி சார்பில் மத்திய மண்டல அலுவலகத்திலிருந்து 5000 எண்ணிக்கையிலான அரிசி 5 கிலோ, பருப்பு 1 கிலோ, சர்க்கரை அரை கிலோ, வெள்ளை ரவை அரை கிலோ, உப்பு 2 பாக்கெட் உள்ளிட்ட வெள்ள நிவாரணப் பொருட்களை தென் மாவட்டங்களுக்கு அனுப்புவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் பார்வையிட்டார். kovai மாநகராட்சி மத்திய மண்டல அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் தலைமையில் மாநகராட்சி பகுதிகளில் அமைக்கப்படும் தார் சாலை பணிகள் மற்றும் 24 மணி நேர குடிநீர் திட்டப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்களுடன் நடைபெற்றது. kovai மாநகராட்சி தெற்கு மண்டல அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் மாநகராட்சி ஒப்பந்ததாரர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களுடன் மாநகராட்சி பகுதிகளில் அமைக்கப்படும் சாலை பணிகள் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. kovai மாநகராட்சி பிரதான அலுவலகத்தில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் 2022-23 ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் கனவு ஆசிரியர் விருது coimbatore மாநகராட்சி ஒக்கிலியர் காலனி மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் ராதா அவர்களுக்கும், மசக்காளிபாளையம் நடுநிலைப் பள்ளியின் இடைநிலை ஆசிரியர்கள் மேரி திவ்யா மற்றும் சக்திவேல் ஆகியோரின் சீரிய கல்விப் பணியை போற்றும் வகையில் கனவு ஆசிரியர் விருதுகள் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடமிருந்து வழங்கப்பட்டதை மேயர் கல்பனா ஆனந்த்குமார் அவர்களிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றனர். kovai மாநகராட்சி பிரதான அலுவலகத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் 2022-23 ஆண்டிற்கான தமிழ்நாடு அரசின் சிறந்த பள்ளிக்கான விருது coimbatore மாநகராட்சி மசக்காளிபாளையம் நடுநிலைப் பள்ளிக்கு மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களிடமிருந்து வழங்கப்பட்டதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் அவர்களிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றனர். kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 69க்குட்பட்ட பாரதி பூங்கா பகுதியில் உள்ள பயோகேஸ் அமைப்பினை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து அதன் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். உடன் மாநகராட்சி துணை ஆணையாளர் சிவக்குமார், மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, நெடுஞ்சாலைத்துறை இணை இயக்குநர் கண்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் சரவணகுமார், பார்த்திபன், வைரமுருகன் என்கிற முருகன், பிரபாகரன், பிரபா ரவீந்திரன், உதவி ஆணையர் செந்தில்குமரன், செயற்பொறியாளர் கருப்பசாமி, உதவி பொறியாளர்கள் சரவணகுமார், நாகராஜ், நடராஜ், குமரேசன், சக்திவேல், மரகதம், சுகாதார ஆய்வாளர் சரவணகுமார், நெடுஞ்சாலைத்துறை கிளை பொறியாளர் ராணி சம்யுக்தா, மாநகராட்சி மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன், பணிகள் குழு தலைவர் சாந்தி முருகன், வரி விதிப்பு மற்றும் நிதிக்குழு தலைவர் VP Mubasheera, மாநகர பொறியாளர் முருகேசன், துணை மேயர் வெற்றிச்செல்வன், மாநகராட்சி துணை ஆணையாளர் மருத்துவர் செல்வ சுரபி, தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி, மாநகர பொறியாளர் முருகேசன், உதவி ஆணையர் பிரேம் ஆனந்த், உதவி செயற்பொறியாளர் கனகராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் அகமது கபீர், பாபு, அஸ்லாம் பாஷா, மாநகராட்சி கல்வி அலுவலர் முருகேசன் ஆகியோர் உடனிருந்தனர்.